அன்பர்களுக்கு வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்ததும் அதை குறுகிய காலத்தில் அது நின்று போனதும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இதை பற்றி பல தகவல்களும் பல புரளிகளும் பல இடங்களில் நிற்கிறது. மட்டுமல்ல, பல கேள்விகள் பலரும் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். உண்மையான நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் உள்ளவர்கள் இந்தியா என்ன சொல்கிறதோ அல்லது இந்திய அரசு என்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு பேசாமல் இருந்து விடுகிறார்கள். ஆனால் மற்ற பலர்களும் இந்தியா அரசையோ அல்லது ஆட்சியையோ குறை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் எப்போதும் இதை குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் என்ன நடந்தது? இந்தியா பயந்து விட்டதா? அமெரிக்கா தான் போரை நிறுத்த காரணமாக இருந்ததா? அமெரிக்காவிற்கும் ட்ரம்பிற்கும் இந்தியா பயந்துதான் போரை நிறுத்தியதா? இல்லை, பாகிஸ்தானுக்கு பயந்துதான் போரை நிறுத்தியதா? என்ன நடந்தது? என்ன இழந்தோம்? எவ்வளவு விமானங்களை இழந்தோம் போன்ற பல கேள்விகளை முன்வைத்த வண்ணம், பல கேள்விகளை கேட்ட வண்ணம் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் இதில் உண்மை இருக்குமோ என்று தோன்றும் அளவு திருப்பி திருப்பி அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எல்லாத்திற்கும் விடை கிடைக்கும் வகையில் இப்போது பாகிஸ்தானின் துணை பிரதான மந்திரியே ஒரு டிவி, அதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தாங்கள் என்ன நடந்தது என்பதை விவரமாக சொல்லியிருக்கிறார். இதிலிருந்தே தெள்ள தெளிவாக இந்திய அரசு கூறியது என்ன, உண்மை என்ன என்பது நன்றாக தெரிந்துவிடும். பாருங்கள் என்ன என்று பார்ப்போம். Pakistan Deputy Prime Minister, அதாவது துணை பிரதான மந்திரி சொல்கிறார், எங்களது ஏர் பேஸுகளை, அதாவது விமான தாவளங்களை அழித்ததன் பேரிலேயே, அதாவது கொடூரமான அழிவை சந்தித்ததன் பேரிலேயே நாங்கள் இந்தியாவிடமிருந்து போர் நிறுத்தத்தை எதிர்பார்த்தோம், அதை விரும்புகிறோம், அதற்கான பல முயற்சிகளும் எடுத்தோம், அதன் விளைவாகத்தான் போர் நிறுத்தப்பட்டது என்று அவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். அதானது ஏற்கனவே பாகிஸ்தானின் ஏர் பேஸுகள், அதாவது விமான தாவளங்களை எல்லாம் இந்தியா தாக்குதல் நடத்தி இருந்தது. அதன் பிறகு மீண்டும் இரண்டாவது கட்டமாக, அதாவது முதற்கட்டத்தில் தாக்குதல் நடத்திவிட்டு இந்தியா தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தது, நாங்கள் தீவிரவாத மையங்களையும் தீவிரவாதங்களுக்கு உதவுகின்ற விமான தாவளங்களையும் அதே போன்ற பகுதிகளை மட்டும்தான் தாக்குகிறோம், எனவே தேவையில்லாமல் இனி ஒரு போர் என்ற நிலைக்கு நாம் செல்ல வேண்டாம் என்ற வகையில் தான் இந்தியா கூறியிருந்தது. ஆனால் பாகிஸ்தான் தாங்கள் சுயமரியாதை உள்ளவர்கள், எங்களுக்கும் தாக்கும் சக்தி உண்டு என்ற வகையில் இந்தியாவிடம் தாக்க வந்தபோது அவர்கள் தாக்கிய ஆயுதங்களை எல்லாம் தடுத்து அதை நிறுத்தி இந்தியாவை பாதுகாப்பில் வைத்துக்கொண்டு இந்தியா அதற்கு பாடம் சொல்வதற்காக திருப்பி போர் என்ற வகையில் தாக்குதலை தொடர்ந்ததுதான் அங்கு மிகப்பெரிய அழிவை பாகிஸ்தான் சந்தித்தது. அப்போது இரண்டாவது முறையாக இரவு 2:30 மணிக்கு இரண்டு விமான தாவளங்கள், அதாவது தாக்குதல் ராவல்பண்டியில் உள்ள ஏர்பேஸில், அதாவது நூர்கான் ஏர்பேஸை தகர்த்தெறிந்திருந்தது. அதாவது அங்குதான் விஐபிகள் போன்ற பலர்களும் பயணம் செய்வதற்கு வருகின்ற இடமும் மட்டுமல்ல, பல கட்டுப்பாடுகள் உள்ள மையங்கள் எல்லாம் இருந்த பகுதி அது. அதை துவம்சம் செய்திருந்தது இந்தியா. இரண்டாவது தாக்குதல் பஞ்சாப் பிரகடன்சியில் உள்ள ஒரு ஷார்ட் போர்ட் ஏர்பேஸை தான். அங்கும் இவர்களுக்கு மிக முக்கியமான ஏர்பேஸ் என்பதை அறிந்திருந்த இந்தியா அதையும் துவம்சம் செய்திருந்தது. இந்த இரு தாக்குதலும் பாகிஸ்தானை நிலைகுலைய வைத்திருந்தது. அதாவது வர்த்தகம், வணிகம், விஐபிகளின் பயணம், நிர்வாகத்திற்கான, அதாவது போக்குவரத்து, விமான போக்குவரத்திற்கான மையங்களை எல்லாம் கட்டுப்பாடுகளை எல்லாம் இது தகர்த்ததனால் இனி வேறு வழி இல்லை, போரை கட்டாயம் நிறுத்தவில்லை என்றால் பேரழிவை சந்திப்பதுடன் மிக பின்தங்கிய நிலைக்கு நாம் சென்று விடுவோம் என்று பயந்த பாகிஸ்தான் என்ன செய்திருக்கிறது? அமெரிக்காவின் செக்ரட்டரி மார்க்கோ ரூபினை அழைத்து பேசியிருக்கிறது அடுத்த 45 நிமிடத்திற்குள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொஞ்ச நேரத்திலேயே சவுதியின் இளவரசர் பாகிஸ்தான் துணை பிரதான மந்திரியை அழைத்து பேசுகிறார். நீங்கள் அமெரிக்காவில் பேசியிருந்தீர்களா? போர் நிறுத்தத்தை விரும்புகிறீர்களா? சரி, என்ன நடந்தது என்பதை கேட்டுவிட்டு அவர் சொன்னார், சரி, இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்னிடம் நல்ல பழக்கம் உள்ளவர், அவரிடம் நான் இது பற்றி பேசட்டுமா? நீங்கள் எல்லாத்தையும் நிறுத்துவதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் இந்தியா நிறுத்துவதற்கு தயார் ஆவீர்களா, நிறுத்துவீர்களா என்று அவர்களிடம் கேட்கட்டுமா? அதற்கு எனக்கு உரிமை இருக்கிறதா? நான் இதில் தலையிடலாமா என்ற கேள்வி பாகிஸ்தான் துணை பிரதான மந்திரியிடம் வைத்திருக்கிறார் சவுதியின் இளவரசர். உடனே பாகிஸ்தான் துணை பிரதான மந்திரி என்ன சொல்லியிருக்கிறார்? சகோதரா, தாங்களால் முடியும், நீங்கள் பேசி பாருங்கள், பேசி இதற்கு ஒரு தீர்வு காணுங்கள், உங்களால் இயலும், அவர்களிடம் பேசிவிட்டு எங்களுக்கு அதற்கான பதிலை தாருங்கள், நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு சவுதியின் இளவரசர் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடம் பேசியிருக்கிறார். அதன் பிறகு பேசியதன் பின்பு பாகிஸ்தான் துணை பிரதான மந்திரியை அழைத்து மீண்டும் பேசியிருக்கிறார். நான் அவரிடம் தொலைபேசி உரையாடல் செய்திருக்கிறேன், நீங்கள் கூறியவற்றை பேசியிருக்கிறேன், நீங்கள் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது, அவர்கள் போரை தொடர்வதில் விருப்பமில்லை, எனவே அவர்கள் நிறுத்த தயாராக இருப்பதால் இந்தியா அதை புரிந்து கொண்டு தயவு செய்து ஒத்துழைத்து போரை நிறுத்த முன்வர வேண்டும் என்று கூறியிருக்கிறேன் என்றபடி விளக்கம் அளித்திருக்கிறார். இங்கு இந்தியாவும் சொல்லியிருந்தது, அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் என்றென்று வந்தபோது பல நாடுகள் இந்தியாவுக்கிடம் இந்த போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகள் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அது இந்தியாவின் நலம் விரும்பிகளாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு என்பதால் முஸ்லீம் நாடுகளான மற்ற நாடுகளானாலும் சரி, அதில் சவுதி, ஈரான் போன்ற மற்ற முஸ்லீம் நாடுகளும் அடங்கும், இந்தியாவின் நட்பு நாடுகளான ரஷ்யா போன்ற நாடுகளும் இதில் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பல நாடுகள் முயற்சிகள் செய்தன. ஆனால் அப்போதெல்லாம் இந்தியா கூறியிருந்த உண்மை என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு போர் நிறுத்தம் வேண்டுமென்றால் பாகிஸ்தான் அதிகாரிகளே, அதாவது இராணுவ அதிகாரிகளே இந்திய இராணுவ அதிகாரிகளிடம் பேசட்டும், அல்லாமல் அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக இல்லாமல் இராணுவ ரீதியாக பேசட்டும், அதற்கு பின்பு பார்க்கலாம் என்று இந்தியா கூறியிருந்தது. அதற்கு ஏற்ப இந்த செய்தி பாகிஸ்தானுக்கு அளிக்கப்பட்டது. எனவே பாகிஸ்தானின் டிஜிஎன், அதாவது பாகிஸ்தானின் தலைமை இராணுவ அதிகாரியான கசிம் அப்துல்லா அவர்கள் இந்தியாவின் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தங்கள் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அவர்கள் கோரிக்கையை ஏற்றதன் பின்புதான் போர் முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்த சந்தடி சாக்கில் ஏற்கனவே பாகிஸ்தான் ஒரு கோரிக்கை இந்தியாவிடம் சொல்ல மாட்டீர்களா என்ற ஒரு கேள்வியை மட்டும்தான் யுஎஸ் வெளியுறவுத்துறை செக்ரட்டரியிடம் வைத்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலம் நிலைமையை அறிந்து கொண்டிருந்த ட்ரம்ப் இதில் எதிலுமே தலையிடாமல் சந்தடி சாக்கில் போர் நின்றவுடன் நாங்கள் தான் போரை நிறுத்தினோம் என்று உரிமை கொண்டாட ஆரம்பித்தார் என்பதுதான். யாருடைய குழந்தைக்கும் நான் தான் அப்பன் என்ற வகையில் ட்ரம்ப் இங்கு மிக கீழ்த்தரமான ஒரு விளையாட்டை விளையாடி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது, பல நாடுகள் முயற்சித்த போதும் பாகிஸ்தான் முன்வந்து கேட்டுக்கொண்டால் தான் போரை நிறுத்துவோம் என்று கூறியிருந்தது இந்தியா. மட்டுமல்ல, இந்தியா வெளிப்படுத்தி இருந்ததும் தெளிவுபடுத்தி இருந்ததும் என்னவென்றால், பகல்கான் தாக்குதலுக்கு ஒரு பதிலடியாக நாங்கள் தீவிரவாத மையங்களை தாக்குவது மட்டும்தான் எங்கள் நோக்கமாக இருந்ததே ஒழிய போர் என்ற வகையில் அல்ல. ஆனால் பாகிஸ்தான் அதை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் தெளிவுபடுத்திய பின்பும் எங்களை தாக்குவதற்கு வந்ததால் தான் அதை தடுத்துவிட்டு அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்ததால் தான் நாங்கள் இரண்டாவது போர் என்ற வகையில் பிரச்சனையை துவங்க வேண்டி இருந்தது. ஆக எங்களுக்கு எந்த வகையிலும் இந்த போரை நீடித்துக் கொண்டு போக வேண்டும் என்ற விருப்பம் இல்லை. ஆக பாகிஸ்தான் இதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு தங்களை பாதுகாத்து கொண்டு தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு அடங்குமாயின் நாங்கள் சமாதானமாவதிலும் இந்த போரை நிறுத்துவதிலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லையேல் நாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் பெரிய பின்விளைவை சந்திப்பதாக இருக்கும். பாகிஸ்தான் இனி முன்னேறி வருவதற்கு பல பதிற்றாண்டுகள் தேவைப்படும் என்றும் இந்தியா தெளிவாக கூறியிருந்தது. ஆக இதிலிருந்து தெள்ள தெளிவாக புரிவது என்னவென்றால், இந்தியா போரை நிறுத்தியது அமெரிக்காவின் தலையிட்டாலோ அல்லது அமெரிக்க அதிபரின் தலையிட்டாலோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு நாட்டின் தலையிட்டாலோ அல்ல. ஆனால் பாகிஸ்தானின் விருப்பத்தை பல நாடுகள் எடுத்து இந்தியாவிடம் கூறியிருந்தது. அப்போதும் இந்தியா கூறியது, பாகிஸ்தான் நேரடியாக தங்கள் கோரிக்கையை முன்வைத்தால் மட்டுமே, அதுவும் இராணுவ ரீதியாக முன்வைத்தால் மட்டுமே போரை நிறுத்துவோம் என்று கூறியிருந்தது. அதை இராணுவ அதிகாரி பாகிஸ்தானிலிருந்து தொலைபேசியில் இந்திய இராணுவ அதிகாரியிடம் கூறினார். அதன்படி போர் நிறுத்தப்பட்டது என்பதுதான் உண்மை. இனியாவது மற்றவர்கள் புரிந்து கொண்டு, அதாவது பாகிஸ்தான் துணை பிரதான மந்திரியே இதை தெளிவுபடுத்தும் விதையில் ஒரு பேட்டி, அதாவது தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பிலேயே பேசியிருக்கிறார். அதன் மூலம் தெள்ள தெளிவாக புரிந்திருக்கிறது. இனியாவது இந்த போர் பற்றிய கேள்விகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தங்கள் வேலைகளை பார்க்க புறப்படுவதுதான் நல்லது. அல்லது இதை வைத்து மீண்டும் மீண்டும் அரசியல் செய்து கொண்டு வாழ்நாளை கழிக்கலாம். மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதும் மக்கள் இதை பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள்.